அந்த திருடுறதுக்குன்னே அங்கே இருக்காங்களாம் குரூப். ஒரு மொபைல் நீங்கள் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அதில் வந்து ரூ. 2000 வந்துட்டு உங்களுக்கு கமிஷன். இப்பயே நீங்கள் ஒரு 10 மொபைல் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா கூட மொத்தமாக அப்படியே அமௌண்ட் கொடுத்துருவாங்களாம். ஒரு ஃபோன் நம்பரை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த 12 நாள் வந்துட்டு என்னை சுத்தல்ல விட்டு கடைசியில் அவன் ஊருக்கே போய் அங்கே தான் என்னால் ரிட்ரீவ் பண்ண முடிஞ்சுச்சு. கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களே வந்துட்டு ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க. அவங்கள வந்து எப்படியாச்சும் நம்ம இங்கே திருப்பி இங்கிட்டு வரவே கூடாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி பேசி அவங்கள வந்து மிரட்டி அனுப்பிச்சி விட்றாங்க. இல்லையா? அவனோட ஃபோன் நம்பர் அதில் இருந்துச்சு. அந்த ஃபோன் நம்பரை போட்டு ஜிபே நம்பர் இதில் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு வாண்டட் அப்படின்னு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி அதில் வந்து இவன் வந்து என் மொபைலை திருடிட்டு போயிட்டான் திருப்பதியிலேருந்து, கேஸ் போடாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ரூ. 1000 கொடு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்ககிட்ட ரூ. 1000 பணம் வாங்கியிருக்காங்க. அவன் வந்து என்கிட்ட சொல்கிறான், உனக்கு ரூ. 500 கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு ரூ. 1000 கொடுத்துருக்கேன், ரூ. 1000 மொபைலுக்கு நீ இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க.
என்ன நடந்துச்சு? உங்க பேர் என்ன ஃபர்ஸ்ட்? என்ன, எந்த ஏரியா நீங்க?
என் பேர் சுந்தர். நான் வந்து அப்போது கிண்டியில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் நான் வந்து திருப்பதி போகிறது வழக்கம். திருப்பதிக்கு வந்து நியூ இயர் அன்றைக்கி 1ஆம் தேதி நான் அங்கே இருப்பேன் எப்போவும்.
ம்.
அதனால் இந்த வருஷமும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தேன். போனப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட நான் யூடியூப் சேனலுக்கு வீடியோஸும் கொஞ்சம் போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் விளாகிங் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவை சுற்றி கீழ் திருப்பதிக்கு ஒரு 2 நாள் ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்தையும் வீடியோஸ்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கடுத்து மேல் திருப்பதிக்கு போகலான்னு சொல்லிட்டு மேல் திருப்பதியில் போய் அங்கேயும் ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி எல்லாத்தையும் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு இடத்துக்கு மட்டும் எனக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அனுமதி கிடைக்கல. சரின்னு சொல்லி அதை இன்னொருத்தவங்க தெரிஞ்சவங்க மூலியமாக அதை வந்து மூவ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அங்கே வந்து நாளைக்கு எதனாச்சும் போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இன்னொரு நாள் எனக்கு எக்ஸ்டென்ஷன் தேவைப்பட்டுச்சு.
ம்.
அதுக்காக வந்து அங்கே வழக்கமாக வந்து விஷ்ணு நிவாசம் எப்படி வந்து கீழே இருக்குதோ அது மாதிரி மேலேயும் வந்துட்டு தங்குறதுக்கு தங்குமிடம் இருக்குது, இலவச தங்குமிடம். தேவஸ்தான வந்து அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. அந்த தங்குமிடத்தில் போயிட்டு நான் வந்து லாக்கர் எடுத்து தங்கியிருந்தேன். 2 நாள் தான் ஒரு ஆளுக்கு உண்டான டைம். தனியாளுக்கு வந்துட்டு ரூம் வந்து கொடுக்க மாட்டாங்க எப்போவுமே அங்கே.
ஓ சரி.
அதனால நமக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே வேறு யார்கிட்டனாச்சும் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. வேறு யாருன்னா வந்து ஒரு நாளில் இருந்துட்டு போகிறாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கோங்க, சாவி வாங்கிட்டு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
என்னது ரூமா இல்ல? ஓகே.
இல்லை, அது வந்து ஒரு லாக்கர் மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஓ
அது வந்து டாமெண்ட்ரி, எல்லோரும் வந்துட்டு படுத்துக்கிற மாதிரி பொருள்.
ஓ, நம்மளோட பொருளை வச்சுக்கலாம் மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு.
ஆமாம், பொருளை வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஓகே.
ப்ளஸ் 2 நாள் வந்து நம்ம ஒரு ஆதார் கார்டுக்கு வந்து அலௌடு, அதுக்கப்புறம் அலௌடு கிடையாது.
ம். ஓ ஓ சரி.
வேறு யார்கிட்டயாவது பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நானும் சரி சொல்லிட்டு அங்கே ஒரு தெலுங்குக்கார பையன் வந்து மொதல் நாள் வந்து தங்கியிருந்தாப்ப சரின்னு சொல்லி அவன்கிட்ட வந்து நான் அந்த மாதிரி உங்களோட இதில் வச்சுக்கலாமா, நீங்கள் தான் இன்றைக்கி போகிறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வச்சுக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாவி வந்துட்டு அந்த பையன் என்கிட்ட கொடுத்துட்டான்.
ம். ம்.
கொடுத்த உடனே நான் என்ன செஞ்சேன், சரி என்னோடய ஜாமான்லாம் வச்சுட்டு நான் போயிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நான் ரிட்டன் வந்தேன். வந்ததுக்கப்புறமும் அவன் வந்து அங்கேயே தான் இருந்தான். என்னாச்சு ப்ரோ, கிளம்பலைங்களா, கிளம்பலன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி எனக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, ஒரு 1500 அமௌண்ட் தேவைப்படுது, எனக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறது தெரியல, என் மொபைலை விற்றாகணும், அந்த சூழ்நிலையில் இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். வேலை நான் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை வந்து கிடைக்கல. வேலை கிடைச்ச உடனே நான் வந்து இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிடலாம். ஆனால் இப்போ வேலையும் இல்லாததுனால எனக்கு இந்த அமௌண்ட் ப்ராப்ளம் கொஞ்சம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஒரு 3000 ரூபா வரைக்கும் எனக்கு தேவைப்படுது.
ஓகே.
அதனால் நான் மொபைல் வந்து சேல் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும், இப்போ அர்ஜென்ட்டாக எனக்கு 1500 தேவை, அதுக்கு இந்த மொபைல் சேல் பண்ணிட்டு நான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வந்துட்டு எனக்கு மனசு கேட்காது, வேலை தேடிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க, மொபைல் செல் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் எப்படி உங்களுக்கு வேலை கிடைக்கும், எப்படி தேடுவீங்க? அதனால் மொபைல் செல் பண்ணாமல் வேறு எதனாச்சும் ஆல்டர்னேட் எதுனா இருந்தால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு நான் யாருன்னா கேட்டு பார்க்குறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்க தெரிஞ்சவங்கள்ட்டலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தான் அந்த பையன். கேட்டபோது எனக்கு 1000 ருபீஸ் வந்து எனக்கு ரெடி ஆயிடுச்சு, ஒரு 500 மட்டும் இருக்குமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். நான் சரின்னு சொல்லிட்டு 500 நமக்கு ரூம் லாக்கர்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 500 வந்துட்டு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறமா அந்த பையன் வந்து 1500 நான் அனுப்பிச்சி விட்டேன், ப்ராப்ளம் சால்வ், இப்போதைக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் திருப்பி வந்து நைட்டு கிளம்பிடுவான் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். ஆனால் வந்து நைட் அப்பவும் கிளம்பலை. நைட்டு வந்துட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் வந்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் வந்து நான் வேற ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கேன், அவங்கள்ட்ட வாங்கி நான் உங்களுக்கு மறுநாள் வந்து உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துட்றேன், உங்களோட 500 நான் கொடுத்துட்றேன், நீங்கள் நாளைக்கு காலையில் எப்படினாலும் கிளம்புவீங்க இல்லையா, இன்றைக்கி உண்டான டைம் முடிஞ்சிடும், நம்ம ரெண்டு பேரும் நைட்டு இங்கேயே தங்கி இருந்துட்டு காலையில் கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். நைட் வந்து என் பக்கத்துலேயே தான் வந்து படுத்திருந்தான், என் கூடவே தான் தங்கியிருந்தான். என் மொபைல் வந்துட்டு எல்லாத்தையும் ஆமாம், லாக்கருக்கு கீழே வந்து படுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க.
அந்த லாக்கருக்கு பக்கத்துலேயே படுத்துக்கலாம். ஓ சரி. ஓ
லாக்கர் கீழே வந்து படுத்திருக்கோம். மறுநாள் வந்துட்டு அவன் கீழே போயிட்டு அவனோட மறுபடியும் மொபைல் செல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். ஏன் அப்படின்னும்போது எனக்கு இந்த மாதிரி பத்தலை அமௌண்ட்டு, அதனால நான் கண்டிப்பாக வந்து செல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். சரி செல் பண்ணிட்டு வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் வரலன்னு சொல்லவும் கீழே போயிட்டு மொபைல் செல் பண்ணுறதுக்காண்டி கீழ் திருப்பதிக்கு போகிறான்.
ம்.
கீழ் திருப்பதியில் போயிட்டு அங்கே வந்து செல் பண்ணுறதுக்கு வந்து இங்கே முத நாளே வந்து என்கிட்ட மொபைலை வாங்கி யார் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தான். பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கீழே இருக்கிற அந்த கடைக்காரவங்க அவங்களுக்குலாம் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்கான். பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆள் சிக்கிட்டாரு. அவங்களோட நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு மறுநாள் வந்துட்டு கீழே போயிட்டு அவனோட மொபைலை வந்து செல் பண்ணிட்டான். செல் பண்ணிட்டு வரும்போது அவனோட சிம் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு வரான். இந்த சிம் கார்டில் வந்துட்டு அவங்க எனக்கு ஜிபே பண்ணிட்டாங்க, இதை வந்து உங்கள் மொபைலில் போட்டு எனக்கு வந்து அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காசு கொடுத்துட்றேன், வேறு யாருக்காவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் வந்து கேஷ் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னான்.
ஓகே. சரி.
அந்த மாதிரி சொல்லவும்
இல்லை, அதாவது மொபைல் விற்றதுக்கான அமௌண்ட்டு அவனோட அக்கௌண்ட்டுக்கு ஜிபே பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ அந்த சிம் எடுத்து உங்கள் மொபைலில் போட்டு ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து வேற யாருக்காவது அனுப்ப வேண்டியது இருக்குது, அதை நான் அனுப்பிட்டு உங்களுக்கு தரேன்றான்.
ம் வேற ஆளுக்கு ஆமாம்
மொபைலை
ஆமாம் வேற யார்கிட்டனாச்சும் வந்து கேஷாக மாற்றி உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஏன்னா கேஷ் எடுக்க வேண்டியது இருக்குது.
உங்களுக்கு 500 ரூபாய் தரணும், அதான் எடுத்து தரேன்றான்.
ஆமாம், மொத்தம் வந்து எனக்கு 3000 ரூபா கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அந்த 3000 ரூபா நான் கேஷ் எடுக்க போகிறேன்.
ம்
நான் அதை வேறு யாருக்கா ஜிபே பண்ணி தான் எடுக்க முடியும். அதுக்கு அந்த சிம் வந்துட்டு இதில் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு.
ம் ம்.
நான் வந்து கம்பெனி மொபைல் ஒன்று, என் மொபைல் ஒன்று, 2 மொபைல் வச்சுருந்தேன்.
ஓகே.
என் கம்பெனி மொபைலில் வந்துட்டு அந்த சிம்மை வந்து போட்டு அவன்கிட்ட வந்து கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே அதை வாங்கி அவன் வந்து
இல்ல, அப்படி போட்டாலுமே ஜிபே இன்ஸ்டால் பண்ணி அதெல்லாம் பெரிய ப்ராசஸ் தானே, அக்கௌண்ட்லாம் ஆட் பண்ணணும்.
ப்ராசஸ் வந்து பெரிய ப்ராசஸ் தான். ஆமாம், அதெல்லாம் வந்துட்டு உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிட்டான். எல்லாமே வந்து ஜிபேலாம் வந்து அவன் வந்து என்னோட ஜிபே ஆல்ரெடி இருக்கிற ஜிபே வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு அவன் அவனோட ஜிபே போட்டு யூஸ் பண்ணுறான்.
சரி.
யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவனோட ஜிபே வந்துட்டு ஆப்போசிட்டில் ஒரு ஆள் காட்டுறான். இந்த ஆள் கிட்ட நான் போய் வாங்க போகிறோம். அப்போ வந்து நாங்கள் போயிட்டு காலையில் அன்னதானத்தில் வந்து சாப்பாடு போடுவாங்க.
ம்.
அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்போ தான் நான் வர்றேன். இவன் வந்துட்டான். அமௌண்ட் வந்துருச்சு ப்ரோ, இந்த மாதிரி இதில் இருக்குது, நான் உங்களுக்கு மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஒரு ஆளை காட்டி இவர்கிட்ட வந்து அமௌண்ட் வந்து நான் கேட்டிருக்கேன், அவர் வந்து தரேன்ட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேஷ் இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லவும் நானும் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இதில் போட்டு கொடுக்குறேன். அவனும் அங்கே அவ்வளோ நேரம் நின்று பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான்.
ம்.
அந்த டயத்தில் வந்து நான் என்னோட சேனலுக்கு ஆல்ரெடி வீடியோ எடுத்திருந்தேன் சொன்னேன் இல்லையா, அதை வந்து கேமரால இருந்து மொபைலுக்கு மாற்றி அதை வந்து எடிட்டிங் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கண்ணு முன்னால் தான் இருக்கான், பார்த்துட்டு தான் இருந்தேன். இவன் எப்போ வந்துட்டு அந்த லாக்கரில் வந்துட்டு முத நாள் அந்த பேக்கை வந்து என் கூட தான் அவன் வச்சிருந்தான். எப்போ வந்து அந்த பேக்கை வெளியே எடுத்தான், அது எப்போ வந்துட்டு திருப்பி கொண்டு போய் வெளியில் வச்சுட்டு வந்தான்றது எனக்கு தெரியல.
ஓகே.
அந்த பேக் வந்து வெளியில் போன விஷயம் எனக்கு தெரியாது. நான் வந்து பேக் தான் நம்ம லாக்கரில் தானே இருக்கு, அவன் எங்கே போயிட போகிறான், அவனோட பாஸ்போர்ட் வந்துட்டு அந்த இதில் வச்சிருந்தான்.
ம்.
அதனால சரி பாஸ்போர்ட்டே இதில் இருக்குங்கும் போது அவன் அதை விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் தைரியமாக இருந்தேன்.
ஓகே.
பார்த்தா அந்த லாக்கரில் தானே எடுத்திருக்கான், அவனோட ஐடி எல்லாமே எப்படினாலும் கொடுத்துருப்பான், அப்படியே ஒரு ஆள் வந்து திருடிட்டு போயிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியில் இருக்க ஒரு பையன், படித்த பையன் அப்படின்றத தான் நான் எதிர்பார்த்தேன்.
ம்.
ஆனால் வந்து அவன் என்ன பண்ணிட்டான், பேக் எடுத்துக்கிட்டு சைலண்ட்டாக அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டான். முத நாளே வந்துட்டு என் கூட நல்லா பழகி என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் என்ன பண்ணுறேன், எங்கேருந்து வரேன், நான் எவ்வளோ நாளைக்கு அப்படி நான் எடுத்துகிட்டு போயிட்டா கூட எவ்வளோ நாளைக்கு வந்துட்டு நம்மளை பின்னால் தொடர்ந்து வருவான் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து இது பண்ணியிருக்கான். அதில் வந்து என்னோடதுல அந்த ஃபைண்ட் my device, அப்புறம் இன்னொரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது, அதுவும் வந்து நான் ப்ரீமியம் பேக்கேஜ் இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் உள்ளே வரும்போது அவன் இருந்தான்லாங்க.
இப்போ என்ன
இப்போ உங்கள்கிட்ட ஃபோன் கேட்குறான், நீங்கள் கொடுத்துட்டீங்க.
நான் கொடுத்துட்டேன்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அந்த அந்த ஆள் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து போய் நான் அமௌண்ட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறான். போயிட்டு அந்த அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணுறான்னா, டக்குன்னு அவனோட பேக் வந்து அங்கே ஆல்ரெடி ஒளிய வச்சிருந்துருக்கான். அந்த பேக் எடுத்துட்டு ஓடிட்டான்.
ஓ, ஆல்ரெடி நீங்கள் வரதுக்கு முன்னாடியே அவனோட பேக் எடுத்து வெளியில வச்சிருந்திருக்கான்.
ஆமாம், அதை வந்து எடுத்து வெளியே வச்சிருந்துருக்கான். அந்த பேக் வச்ச மேட்டர் வந்துட்டு எனக்கு தெரியல, அது எப்போ வச்சான் எடுத்தான்றது எனக்கு தெரியல.
ஓகே.
அதனால அவனோட பாஸ்போர்ட் இருக்குது உள்ள அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன்.
சரி, அவன் மொபைல் எடுத்துட்டு போயிட்டான், உங்க மொபைல் எடுத்துட்டு போயிட்டான்.
ஆமாம்
பணம் ஒரு 500 ரூபாய் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. சரி, மொபைல் போனா போதுன்னு விட்டுட்டீங்களா?
இல்லை, என்ன மேட்ருனா, நான் வந்து அதில் அக்கௌண்ட்ஸில் வேலை பார்த்ததுனால அவங்களோட அந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்.
அது கம்பெனி சம்மந்தப்பட்டது ப்ளஸ்.
நீங்க உங்க கம்பெனில அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அது கம்பெனியோட சம்மந்தப்பட்டதுங்கிறனால அது எதுவும் வந்துட்டு வெளியில் போச்சுன்னா நாளைக்கு எதுனா பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மள தான் சொல்லுவோம்.
சரி.
அந்த கம்பெனி மொபைலை ஏன்டா கொடுத்தோன்னு ஆயிடுச்சு கடைசியில்.
ம்.
அந்த மொபைலுக்கும் இந்த மொபைலுக்கும் வந்துட்டு ஃபைண்ட் my device எல்லாத்தையும் போட்டு கனெக்ட் பண்ணி வச்சிருந்தேன்.
ம்.
சப்போஸ் இந்த மாதிரி எதனா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நம்ம அதை வந்து ட்ராக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அவன் என்ன பண்ணுறான், முத நாளே இதை பார்த்துட்டதுனால அவன் போகிற வழியில் வந்துட்டு என்ன ட்ராக் பண்ணுறான். இந்த மொபைலை ட்ராக் பண்ணி இந்த மொபைலில் வந்து எங்கே இருக்குது, நம்மளை தொடர்ந்து பின்தொடர்ந்து வர்றாங்களா, நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத பார்த்துக்கிட்டே அவன் வெவ்வேறு டைரக்ஷனை போட்டு போயிட்டான்.
ஓகே. அப்படி இப்ப செக் பண்ண முடியும்.
ஆமாம், அவன் வந்து என்ன ட்ராக் பண்ணுறான், நானும் அவனை ட்ராக் பண்ண முடியும்.
ம்.
நான் ட்ராக் பண்ணுறதுக்கு முன்னால் அவன் என்னை பார்த்துட்டதுனால, லொக்கேஷனை பார்த்துட்டதுனால அதை பார்த்து முடிச்சுட்டு இவன் இன்னும் அந்த பில்டிங்கில் தான் இருக்கான், இன்னும் வெளியே வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 30 செகண்ட் அப்படி போகிற வழியில அப்படியே ட்ராக் பண்ணிகிட்டே போயிட்டு அப்படியே சிம்மை கழட்டி தூக்கி போட்டு போயிட்டான்.
ஓகே. ஓ.
சிம்மை கழட்டி தூக்கி போட்டு போயிட்டான். எனக்கு வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்துருச்சு. மேட்டர் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப்னு வந்துருச்சு. எனக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு, சரி இப்போ இவன் எங்கேயோ எஸ்கேப் ஆகிட்டான் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. சரி மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி திருமலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன். திருமலா போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நம்பர் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க, அதில் வந்து இந்த மாதிரி எனக்கு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபார்ம் வரும், அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க, ப்ளஸ் வந்து ஐஎம்ஐ நம்பர் வந்து பாக்ஸ் வந்துட்டு அனுப்புங்க, அந்த ஐஎம்ஐ நம்பர் வந்து பாக்ஸோட மொபைல் வாங்கின அந்த பாக்ஸோட அனுப்பிச்சாதான் மட்டும்தான் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
ஐஎம்ஐ நம்பர் இருந்தாலுமே அந்த பாக்ஸ் வேணும், பாக்ஸ் இருந்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்.
இல்ல, எப்படி இப்ப திருப்பதிக்கு வரவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி வச்சிருப்பாங்களான்னு தெரியாதே.
தெரியாது. ஆனால் வந்துட்டு ஐஎம்ஐ நம்பர் இருந்தாலே ஆக்சுவலாக போதும் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஆனால் வந்து அவங்க அது பாக்ஸோட வேணுன்றது அது ஒரு ரூல்ஸாக வச்சுருக்காங்க.
போலீஸ்ல.
ஆமாம், போலீஸில் வந்துட்டு அதை வந்து அப்படி சொன்னாங்க.
சரி.
அதோட வந்து அந்த சைபர் கிரைமோட நம்பருக்கு மட்டும்தான் அனுப்ப சொல்கிறாங்களே தவிர்த்து நம்மளோட ஸ்டேட்மெண்ட்டை கேட்கறது கூட அவங்களுக்கு டைம் இல்லை. அவங்க வந்துட்டு நான் அந்த மாதிரி சொல்கிறேன், என் பக்கத்தில் இதில் தங்கியிருந்தா வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு நடுவுலேயே வந்து அந்த சிஸ்டம் வச்சுட்டு அங்கே உட்காந்துருப்பாங்க, என்ட்ரி போடுறதுக்குன்னு ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க.
ம்.
அவங்க தான் வாங்கி இவங்க இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த ஆதார் கார்டு நம்பர்லாம் வச்சு என்ட்ரி பண்ணி உள்ளே அனுப்புவாங்க.
ம்.
அவங்கள்ட்ட போயிட்டு நான் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு அந்த லிஸ்ட் எல்லாத்தையுமே வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதில் வந்து இந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் நேம் வச்சு நான் கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், இந்த நேம்காரன் தான், இதை மட்டும் எடுத்து கொடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
அவங்க அதோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு எனக்கு எடுத்து சொல்லிட்டாங்க.
சரி.
இந்த மாதிரி இந்த ஆதார் கார்டு நம்பர் இருக்குது, ப்ளஸ் வந்து அவன் ஃபோட்டோ இருக்குது. நான் வந்து தெரியாதனமாக கேமராவில் வந்து அவனோட ஃபோட்டோ வந்துட்டு ஒன்று கேப்சர் ஆகிருக்கு, 2 ஃபோட்டோ கிட்ட கேப்சர் ஆயிடுச்சு. அந்த ஃபோட்டோஸ் ப்ளஸ் நான் வந்து வீடியோ எடுக்கும்போது, நாங்கள் வந்து சேனலுக்காக வீடியோ எடுக்கும்போது அதில் வந்து அவனும் வந்துட்டு சிக்கிட்டான்.
நீங்க வாண்டடா எடுத்தீங்களா? உங்களோட சேனலுக்காக வீடியோ எடுக்கும்போது ஃபேஸும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஆமாம், இப்போ வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கேஸ் நான் கொடுத்துமே வந்து அங்கே வந்து எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லை.
ஓகே.
அவங்க வந்து அது ஃபேக்காக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவன் ஃபோட்டோ இருக்குதுங்க, இந்த ஃபோட்டோ வச்சு பாருங்க, அட்லீஸ்ட் இந்த ஆதார் கார்டு நம்பரை செக் பண்ணுங்க, அவன் சொன்ன பேரும் இதுவும் ஒன்றா இருக்குதான்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
இதில் எதுவுமே வந்துட்டு அவங்க ட்ரை பண்ணவே இல்லை. தம்பி ஆமாம் அதை இருக்குது பார்த்தியா, அந்த அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்பு, அவ்வளோதான், இதை தான் சொல்கிறாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல.
கீழேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு மொதல் நாள் வந்து நான் போகிறதுக்கு முன்னால் இன்னொருத்தவங்களுக்கு மொபைல் காணாமல் போச்சு. அப்போது வந்துட்டு நான் கூட போய் நின்று பேசுறதுக்கு போனப்போ கூட வந்து கீழே ஒரு சொல்லி ஒரு லேடி கான்ஸ்டபிள் இருக்காங்க. அவங்களாம் வந்துட்டு ரொம்ப அரகண்டாக பேசுகிறாங்க.
ம்.
பாதிக்கப்பட்ட விக்டிமே வந்துட்டு ஒரு அக்யூஸ்ட் ரேஞ்சுக்கு வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. அவங்கள பற்றி வந்து மேப்பில் போயிட்டு அந்த ஸ்டேஷனை பற்றி போட்டிங்கன்னா அந்த மேப்போட ரிவ்யூஸில் வந்துட்டு அவ்வளோதான் போட்டிருக்காங்க. இவங்க வந்து இவ்வளோ அப்யூஸ் பண்ணுறாங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதில் வந்து மேப்லேயே வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ போனீங்கனாலும் பார்க்கலாம்.
ஓகே.
அது மாதிரி வந்து மேலேயும் சரி கீழேயும் சரி ஒரு நாளைக்கு வந்துட்டு 2 இது இருக்குது. விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம். ஸ்ரீனிவாசம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, இது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. இங்கே தான் அதிகமான பேர் வந்து தங்குவாங்க விஷ்ணு நிவாசத்தில்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 500 மொபைலுங்கிறது அசால்ட்டாக காணாமல் போகுது. 2 பில்டிங்லேயும் சேர்ந்து 500 மொபைல் காணாமல் போகுது.
ஓகே.
நாங்கள் அதை எல்லாத்தையும் உட்காந்து கண்டுபிடிச்சிட்டு முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக பேசுகிறாங்க. அது இல்லாமல் வர்ற கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களே வந்துட்டு ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட வந்துட்டு சரி அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாவாச்சும் ஒரு 4 வார்த்தை சரி தொலைச்சிட்டாங்க, சரி சரி பார்த்துக்கலாங்க கிடைக்குங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்கள வந்து எப்படியாச்சும் நம்ம இங்கே திருப்பி இங்கிட்டு வரவே கூடாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுமோ அதை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி பேசி அவங்கள வந்து மிரட்டி அனுப்பிச்சி விட்றாங்க.
ஸோ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் வந்து வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. என்னோட சேனலுக்கு வீடியோ எடுக்கிறத விட இப்போ முக்கியமானது இதுன்னு ஆகிப்போச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து நான் மொபைல் கொடுத்தே ஆகணும். கொடுத்தா தான் நான் வந்து அந்த இடத்துல இருந்து வேலையை வந்து நிற்க போகிற சூழ்நிலை. அந்த மாதத்தோடு நான் வந்து நிற்கிறேன். ஸோ வந்து எனக்கு செட்டில்மெண்ட்லாம் அங்கே கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது. சரி கண்டிப்பாக இந்த மொபைல் வாங்கிட்டு கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். அதுக்குள்ளேயும் முதல் வந்து மொபைல் கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்போ வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் அவனோடது நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். அவன் வந்து முத நாள் என் மொபைலை வாங்கி கால் பண்ணியிருக்கான், எல்லாமே பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டான். முத நாள் நைட்டே உட்காந்து எல்லாத்தையும் டெலிட் பண்ணியிருக்கான். அவனோட இன்ஸ்டாகிராம் ஐடியை டெலிட் பண்ணியிருக்கான்.
ஓகே.
ப்ளஸ் வந்து யூடியூப் வந்துட்டு என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தான், அதையும் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டான். எல்லாத்தையும் எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக க்ளீனாக வச்சுட்டு போயிட்டான்.
ம்.
என்ன அவனை பற்றின எந்த விதமான டீட்டெயில்ஸும் என்கிட்ட இல்லைன்ற நம்பிக்கையில அவன் போயிருக்கான்.
ஓகே.
ஆனால் நான் என்ன பண்ணேன், நம்மக்கிட்ட அவன்கிட்ட அவனோட டீட்டெயில்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத முதல் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேர் ரமணா ராய், ஓகே, அதை வச்சு அந்த ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே கிடச்சிருச்சு இல்லையா. அவனோட ஃபோன் நம்பர் அதில் இருந்துச்சு. அந்த ஃபோன் நம்பரை போட்டு அவனுடைய அந்த ஜிபே நம்பர் இதில் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் வந்து என்னோட கேமராவில் அந்த ரெக்கார்டான அந்த ஃபோட்டோஸையும் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
இது எல்லாத்தையும் எடுத்து என்னென்னலாம் என்கிட்ட கிடச்சிதோ எல்லாத்தையும் எடுத்து ஜிமெயில் ஐடி எல்லாத்தையும் எடுத்து ஒரு வாண்டட் அப்படின்னு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி அதில் வந்து இவன் வந்து என் மொபைலை திருடிட்டு போயிட்டான் திருப்பதியிலேருந்து, இதை வந்து எங்கேயாச்சும் இவனை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி போலீஸில் ஒப்படைங்க, என்னோட மொபைலை வந்துட்டு யாருன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவன் எதுன்னு இருக்கான் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு போஸ்டரை வந்து க்ரியேட் பண்ணி போட்டேன். என்னோட சேனலில் வந்துட்டு போடுறேன்.
எதில் போட்டீங்க? உங்கள் யூடியூப் சேனலில் போட்டீங்க. ம்.
போட்டு ஒரு 500 வியூஸ் போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு மணி நேரம் கூட இருக்காது, ஒரு மணி நேரத்துக்கு கூட ஒரு மணி நேரம் கூட இருக்காது. அதுக்குள்ளே எனக்கு அவன் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் அனுப்புகிறான். எனக்கு தெரியும் நான் அவனை கான்டாக்ட் பண்ண முடியாது, ஆனால் அவன் நினச்சா என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா அவனுக்கு வந்து என்னோட ஐடி ஃபுல்லாகவே தெரியும். அதனால அவன் எப்படி கான்டாக்ட் பண்ணுவான்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரியே கான்டாக்ட் பண்ணான்.
ஓகே.
பண்ணிட்டு என்ன சொன்னான்னா, நான் உங்களுக்காண்டி அவன்கிட்ட கேட்க போனேன், அந்த ஆள் இல்லைன்னு சொல்லிட்டான். அதனால வந்து நான் பக்கத்தில் இருக்க கடைக்கு வந்துட்டு நான் பண்ணலான்னு போனேன். போகும்போது எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். சரி இதைத்தான் சொல்லுவான்னு நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து என்னை கூட்டிக்கிட்டு கடப்பா ரிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க ஆம்புலன்ஸில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான்.
ஓகே. ம்
எனக்கு ஆப்ரேஷன் இப்போ தான் பண்ண போகிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் உள்ளே போக போகிறேன், ஆப்ரேஷன் நடக்க போகுது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து உங்கள் மொபைலை வந்து யார்கிட்டனாலும் கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அன்னைக்கு ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் மறுநாள் கேட்கும்போது இப்போ தான் எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு, இன்னும் யாரும் இங்கே கிடைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளாக இழுத்துக்கிட்டே போனான்.
ம்.
நான் அவனை பற்றின எல்லா இதையும் வந்து சேகரிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ ஆன்லைனில் ஆஃப்லைன்லன்னு சொல்லி எல்லாத்தையுமே பண்ணிருக்கேன்.
நீங்க அங்கதான் இருக்கீங்க, திருப்பதியில தான் இருக்கீங்க.
ஆமாம், திருப்பதியில தான் இருக்கேன். இந்த மாதிரி மொத்தம் சேர்த்து ஒரு 12 நாள் கிட்ட தங்கியிருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே
அந்த மொத்தம் சேர்த்து அந்த 12 நாளில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்கே இருந்த வரைக்கும் எனக்கு அன்னதான சாப்பாடு இதெல்லாம் வந்துட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. 3 வேளையும் வந்துட்டு அன்னதானம் போட்டுருவாங்க. அதனால அங்கே பிரச்சனை இல்லை, தங்குறதுக்கும் அங்கே இடம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்கே எனக்கு 2 நாள் தான் அலௌடு இருந்ததுனால 3வது நாளுக்கு மேலே நான் அங்கே தங்க முடியல. தங்க முடியாமல் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பக்கம் ஆளுங்க வந்து போலீஸுங்க ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருப்பாங்க, அந்த ப்ராப்ளம் ஒரு பக்கம்.
ஓகே.
ஒரு பக்கம் என்னடான்னா என்கிட்ட காசு வேறு கம்மியாயிட்டே இருக்குது, நான் திருப்பி ஊருக்கு போகணும், இவனை தேடி போகணும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு நடுவில் என் ஃப்ரெண்டு ஒரு பையன் இருந்தாப்புல, அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அதோட அங்கே உட்காந்துட்டு எனக்கு வந்து ஒரு சில ஐடியாஸ்லாம் சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் அந்த பையன் ஐடியில் ஒர்க் பண்ணுறாப்புல.
இப்போ அந்த பையனை பார்த்து பிடிச்சிட்டிங்களா? அந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்களா?
அங்கே தான் அவன் என்ன சொல்கிறான், ஹாஸ்பிட்டலோட லொக்கேஷன் அனுப்புனா அனுப்பலை.
ம்
எனக்கு வந்து சரி உங்கள் அம்மா அப்பாவோட பேசணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் அலோவ் பண்ணல. அவன் வந்து இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்போ நீ பொய் சொல்கிற, அப்போ நீ பொய் சொல்கிற, நீ செய்கிறது ஃப்ராடு, நீ வந்து என் மொபைலை திருடிட்டு போயிருக்க, நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், நீ உன் மொபைலை கொடுக்குறியா இல்லை கம்ப்ளைண்ட் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நான் ஏன் உன் மொபைலை திருடிட்டு போகிறேன், நான் வந்து உன் மொபைலை திருப்பி கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி அவன் பேச ஆரம்பித்தான்.
ம்
அவன் வந்து நான் வந்து திருடிட்டே போல, நான் உன்கிட்ட வாங்கிட்டு தான் போனேன்ற மாதிரி அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். அதுதான் அவனோட இது. எல்லாருக்கிட்டையும் அவன் அதை தான் பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னால் ஒரு மொபைல் கீழே போய் வித்துட்டு வந்தான் இல்லையா, அந்த மொபைலையும் வந்துட்டு அவன் வேற யார்ட்டையோ கன்ஃபார்மாக அவன் வேற யார்கிட்ட அந்த அடிச்சுட்டு வந்த மொபைல் தான் அது, அதை தான் கொண்டுட்டு போய் வித்துருக்கான்.
ம். ஓகே.
அவனோட சொந்த மொபைலாக இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது அது.
ம் ம்
அதே மாதிரி கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த இடத்துல இருந்த வரைக்கும், அந்த 10 நாள் இருந்த வரைக்கும் எதனாச்சும் கடையில் கொண்டு போய் வித்துருப்பானா இருக்கும், அந்த கடையில் கொஞ்சம் விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடங்களா அப்படி அப்படியே அந்த ஏரியாவில் வந்துட்டு மக்கள்கிட்ட விசாரிக்கிறேன். அந்த ஏரியாவிலேயே அங்கே நிறைய பேர் தங்கியிருப்பாங்க இல்லையா, வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து இருப்பாங்க.
ம் ம்.
நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அது மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களோட பழக்கம் இருக்கும்போது அவங்கள்ட்ட எல்லாம் கேட்குறேன். இதில் வந்து குறிப்பிட்ட சில பேர் வந்துட்டு அந்த திருடுறதுக்குன்னே அங்கே இருக்காங்களாம் குரூப்பு. அந்த குரூப் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து மொபைலுங்களை வந்து எடுக்க வேண்டியது, அதை கொண்டுட்டு போய் அப்படியே வந்து கடையில் கொண்டு போய் கொடுக்க வேண்டியது.
ஓ.
இதில் 10,000 ரூபாய் ஒரு மொபைல் நீங்கள் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அதில் வந்து 2,000 ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு கமிஷன், 20% ஆஃப் the mobile. அது வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த மொபைலை வந்துட்டு எடுத்து கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அதுக்கு அப்பயே நீங்கள் ஒரு 10 மொபைல் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா கூட மொத்தமாக அப்படியே அமௌண்ட் கொடுத்துருவாங்களாம்.
ம்.
அது மாதிரியான ஹோல்சேல் டீலர்ஸ்லாம் அங்கே நிறைய பேர் இருக்காங்க.
ஓ.
அந்த ஹோல்சேல் டீலர்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மொபைல் கொடுத்தீங்கன்னாலும் வாங்கிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
கொஞ்சம் திருட்டு மொபைலை திருடிட்டு கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு.
ஆமாம், இந்த திருடு மொபைலை திருட்டு கொண்டு, ஆமாம், 10,000 ரூபாய்க்கு 2,000 ரூபாய், இதுதான் கமிஷன் சார்ஜா.
ஓகே.
இது வந்து ஃபிக்ஸட் அங்கே.
ஓ ஓ.
இந்த இதில் வந்து அங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து என்னென்னா போலீஸும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. ப்ளஸ் வந்து இது வந்து 2000 ரூபாய்க்கு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் பப்ளிக்காக தெரியுது. எல்லாரும் வந்துட்டு ஒரே மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
10,000 ரூபாய்க்கு 10,000 மொபைல்னா 2000 ரூபாப்பா அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க எல்லாரும். எல்லாரும் இதை ஒரே மாதிரி சொல்லவும் தான் எனக்கு இதில் ஒரு பேட்டர்ன் இருக்க மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு.
ம்.
இது இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரே மாதிரி சொல்கிறாங்க, அப்போ இங்கே நிறைய பேர் இருக்காங்களாட்டு இருக்கு, போலீஸும் வந்துட்டு இதில் ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை, அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு. சரி இங்கே இருந்தோம்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி தான் நான் அவனோட ஊர் கடப்பான்னு தானே சொன்னான், கடப்பாவுக்கு போயிடலாம், அங்கே போய் நம்ம மிச்சத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடப்பா ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பி போயிட்டேன். கடப்பா ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கே வந்து நான் கடப்பாவுக்கு வந்துட்டேன். அவன் சொல்லிட்டு தான் போகிறேன், நான் அந்த மாதிரி கடப்பா வரேன், நீ வந்து எனக்கு அங்கே யாருன்னாச்சும் கொடுத்துரு அப்படின்றேன். அவன் ஃப்ரெண்டை வச்சு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்டும் வரல.
ம்.
அதுக்கப்புறம் மறுநாள் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், கமிஷன் ஆஃபீஸ் போயிடலான்னு சொல்லிட்டு கமிஷன் ஆஃபீஸ் போகிறேன். கமிஷன் ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்க, தம்பி நீ வந்து இந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப் வந்துட்டு என்ன சொல்கிறாரு, நான் அந்த மாதிரி இங்கே இங்கெல்லாம் போயிட்டு வந்தேன், எல்லா இடமும் சுற்றி இருக்கேன், ஏகப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையும் போய் சொல்லி பார்த்துட்டேன், எதுவும் ஆகலை, இந்த ஊரில் தான் அவன் இருக்கேன்னு சொல்லியிருக்கான், அதனால நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கமிஷன் ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா அவங்க வந்து தெலுங்குல ஒரு சிட்டை எழுதி என் கையில் கொடுக்குறாங்க. இந்த இடத்துக்கு போ, இது சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன், இவங்க வந்து உனக்கு கண்டுபிடிச்சி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன். அங்கேருந்து அந்த சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க வாங்கி அதை பார்த்தோன்னே ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண தம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். 2 நிமிஷம் கழிச்சு வந்தார். அந்த நம்பரை போட்டாங்க. போட்ட அடுத்த செகண்ட் வந்து அவனோட அட்ரஸ் எல்லாமே வந்துருச்சு.
ஓகே.
ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. அவனோட ஆதார் கார்டு நம்பர், அவன் ஃபோன் நம்பர் தான் அடிச்சாங்க. ஆதார் கார்டு நம்பர் கூட போடல, ஆதார் கார்டு நம்பர் கூட போடல. ஃபோன் நம்பர் போட்டதுக்கே அவனோட பேங்க் டீட்டெயில்ஸ், எந்த எந்த பேங்க்ல அவன் அக்கௌண்ட் வச்சிருக்கான், அவனோட நேமு, அவங்க அப்பா நேமு எல்லாமே வந்துருச்சு. கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்துருச்சு.
ஓகே.
ஒரு ஃபோன் நம்பரை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த 12 நாள் வந்துட்டு என்னை சுத்தல்ல விட்டு கடைசியில் அவன் ஊருக்கே போய் அங்கே தான் என்னால் ரிட்ரீவ் பண்ண முடிஞ்சிச்சு.
ஓ!
அதுவும் அந்த சைபர் கிரைமில் அவங்க அட்ரஸை மட்டும் எனக்கு கொடுத்துட்டு அவங்க ரிட்ரீவ் பண்ணி கொடுக்கல எனக்கு.
ம்.
நீ அந்த இதுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லு, அவங்க உனக்கு ரிட்ரீவ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அங்கே போனேன். அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட பத்வேல்னு சொல்லி ஒரு கிராமம், அது வந்து மலைக்காட்டுக்குள்ளே போகுது, ஒரு ஓலைக்கொட்டாயில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நான் அவங்கள்ட்ட கொடுக்குறேன். கொடுத்தோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் இந்த ஏரியாக்காரன் தான், இந்த அவனோட கனுமந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த இது முடியும் சர்நேம், அது ஒரு ஒரு இதில் வந்துட்டு இந்த கேஸ்ட் வாரியாக இருக்கும் இல்லையா, நாயுடு அந்த மாதிரி வந்துட்டு பேக்ரவுண்டில் போட்டுக்குவாங்கல்ல, அது மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி இதில் பேக்ரவுண்டில் இருக்கவங்கெல்லாம் எந்த ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இவன் இந்த ஏரியாக்காரன், இவன் ஆல்ரெடி கேஸ்காரன், இவன் ஆல்ரெடி இங்கே நம்மள்ட்ட வந்திருக்கான், நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு போலீஸ்காரர் சொல்கிறாரு.
ஓகே.
அந்த அவர் பேர் கூட கோடீஸ்வரனா ஏதோ ஒன்று, நான் உங்களுக்கு அதில் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள்.
ம்.
அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி அவன் ஏற்கனவே கேஸ்காரன்ப்பா, அவனை பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நான் ஃபோன் பண்ணி அவன்கிட்ட கொடுக்குறேன். அந்த மாதிரி அவன்கிட்ட ஃபோன் பண்ணி இதுக்கப்புறம் இவனை வந்து நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா டைம் இழுத்துட்டே போகும், இவன் முடிக்க மாட்டான்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபோன் பண்ணி இந்த அவன்கிட்ட வந்து பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு கொடுத்துட்டேன்.
ஓகே.
கொடுக்கவும் ஃபோனில் வந்து அவங்க பேசுகிறாங்க. பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எங்கே இருந்தாலும் சரி, இன்னும் 1 மணி நேரத்தில் வந்துட்டு அவனுக்கு அவன் மொபைலை வந்து திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன உடனே, சார் நான் இப்போ வந்து வெளியில் இருக்கேன், நான் வந்து காலையில் வந்துட்டு அவனுக்கு மொதல் பஸ்ஸுக்கு அவனோட மொபைலை வந்து நான் கொடுத்து விட்டுறேன், நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் கலெக்ட் பண்ணிக்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஓகே.
சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் நடந்த மேட்ரு எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். ப்ளஸ் வந்து அவங்கள்ட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில்ஸையும் அனுப்பிச்சாச்சு, வாய்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருக்கேன். எல்லாத்தையும் அனுப்பிச்சுமே அவங்க வந்துட்டு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்க வந்து சிம்பிளாக என்ன சொன்னாங்கன்னா, காலையில் அவன் வந்து பஸ்ஸில் கொடுத்து விட்றேன்ட்டு இருக்கான்ப்பா, நீ போய் வாங்கிக்கோ, காலையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் போய் மறுபடியும் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு எல்லா இடத்துலையும் சார்ஜிங் வேறு எனக்கு ரொம்ப பிரச்சனை. பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து சார்ஜ் போட்டு அங்கே இருக்கிற போலீஸுங்களுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட வந்து அந்த காலையில் 7 மணிக்கு பஸ் வருது, அவங்கள்ட்ட போய் அந்த இதை வாங்குறேன். பஸ்ஸில் வாங்கும்போது அவங்க ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. 100 ரூபா அவங்களுக்கு பஸ்காரங்களுக்கு கொடுத்துட்டு மொபைலை வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். மொபைலை வந்துட்டு வேணுங்கன்னு என்ன செஞ்சிருக்கான், கீழே போட்டிருக்கான். கீழே போட்டு அதில் வந்து ஒரு கிராக் வேறு விழுந்திருக்கு. வேணுங்கன்னே தெரியாமல் விழுந்த மாதிரி விழுகணும், ஆமாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு 2 கிராக் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆக்சிடென்ட் ஆன மாதிரி. ஓகே.
அது மாதிரி கிராக் பண்ணி கொடுத்துட்டான் மொபைலை. பத்தாவதுக்கு சிம் கார்டு வேறு எடுத்துக்கிட்டான், எடுத்து தூக்கி போட்டான் அப்போவே. ஸோ வந்துட்டு சிம் கார்டு
இப்போ இந்த போலீஸ் வந்து எதுவுமே பண்ணல, இதை மட்டும் சொல்லிட்டாங்க.
ஆமாம் சிம்பிளாக இதை மட்டும் சொல்லிட்டாங்க. மறுநாள் வந்துட்டு போலீஸும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையுமே அப்படிதான் இருக்குது.
அப்ப இதுக்கு பின்னணியில போலீஸும் உடந்தையா இருக்கா?
எனக்கு வந்து திருப்பதிலையும் மட்டும் சந்தேகம் கிடையாது.
ஓகே.
திருப்பதியில் வந்துட்டு அங்கனால சந்தேகம் ஓரளவுக்கு இது. ஆனால் இங்கே வந்துட்டு கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இவங்க வந்துட்டு காசு வாங்கிட்டு அவனை விட்டாங்கன்றதுக்கு எவிடன்ஸே இருக்குது நம்மக்கிட்ட. என்னன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து 500 ரூபாய் தரணும் இல்லையா, அவனுக்கு 500 ரூபா போட்டு விட்டுரு, எனக்கு 1000 ரூபா போட்டு விடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு 1000 ரூபா போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க.
யாரு? ஓகே.
அவங்ககிட்ட வந்து எனக்கு 1000 ரூபா கொடு, உனக்கு கேஸ் போடாமல் இருக்கிறதுக்கு எனக்கு 1000 ரூபா கொடு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்ககிட்ட 1000 ரூபாய் பணம் வாங்கியிருக்காங்க. அவன் வந்து என்கிட்ட சொல்கிறான், உனக்கு 500 ரூபா கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கேன், 1000 ரூபா மொபைலுக்கு நீ இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறான்.
ஓ,
பிரச்சனை வந்துட்டு மொபைல் 1000 ரூபா மொபைலா 2000 ரூபா மொபைலான்றதை பற்றி கிடையாது. ஒரு ஒரு கம்பெனி மொபைல், ஆமாம் கட்டாயம் இருக்குது, எனக்கு கட்டாயம் இருக்குது.
அது வந்து ஒரு உங்க கம்பெனி மொபைல், ஸோ அதை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு உங்களுக்கு,
அது இல்லாமல் என்கிட்ட வந்து இந்த இன்னொரு மொபைல் இருந்ததுனால தான் என்னால் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இதெல்லாம் பண்ண முடிஞ்சுது.
பண்ண முடியுது. ஓகே.
சப்போஸ் இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணியிருப்பேன், அப்படியே வந்துட்டு யோசனையில் கொஞ்ச நேரம் இருந்திருப்பேன். ஒரு 2 நாள் வருத்தப்பட்டுட்டு போயிட்டு அங்கே என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையில தான் நான் மாட்டிட்டு வந்திருக்கணும். இப்போ எனக்கு இவனால் இந்த 10 நாள் 12 நாள் வந்துட்டு சுற்றி இருக்கேன். இது எல்லாமே இவ்வளோ மன உளைச்சல் ஆயிருக்கு.
இப்போ 1000 ரூபாய் போலீஸ் வாங்கிட்டு உங்களோட கேஸை லத்தாஜிக்கா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், 1000 ரூபாய் வெறும் 1000 ரூபாய்க்கோசம் அதை வந்து இப்படி விட்டுட்டாங்கன்னா, ஒரு குற்றவாளிக்கு அவன் செஞ்ச குற்றத்துக்கு உண்டான தண்டனை கிடைக்கும்னு பயந்தாதானே அவன் வந்து அடுத்தது செய்யாமல் இருப்பான்.
ஸோ திருப்பதி நீங்க போறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 500 மொபைல் மிஸ் ஆகுதுன்னு சொல்றாரு, சொந்த அனுபவத்துல சொல்றாரு. ஸோ ரொம்ப கவனமா இருங்க.